எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இப்போ மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சில் நமக்கு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, நம்ம படிக்கிற மாதிரி. சரியா? பாருங்கள், இக்குலேருந்து இன்னு வரைக்கும். சரியா? இதில் சிவப்பு வண்ணத்தில் பாருங்கள், அந்தந்த மெய்யெழுத்து கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். சரியா? ஆமாம். பக்கம் நிற்கும் கொக்கு. பக்கம் நிற்கும் கொக்கு. எங்கள் வீட்டில் பொங்கல். எங்கள் வீட்டில் பொங்கல். இச்சு பச்சை நிற மொச்சை. பச்சை நிற மொச்சை. இஞ்சு பஞ்சு மெத்தையில் துஞ்சு. துஞ்சுனா தூங்குறது. பஞ்சு மெத்தையில் துஞ்சு. இஞ்சுக்கு அப்புறம் இட்டு. கட்டம் போட்ட சட்டை. கட்டம் போட்ட சட்டை. அடுத்தது இன் வண்டி குதிரை சண்டி. வண்டி குதிரை சண்டி. சண்டினா வாழ்த்தனம். சண்டித்தனம் பண்ணுற என்ன அப்படி கேட்பாங்கல்ல, அதுதான் வாழ்த்தனம். இத்து இன்னுக்கு அப்புறம் முத்து கைவிரல் பத்து. முத்து கைவிரல் பத்து. அடுத்தது இந்த இந்த பந்து போட முந்து. பந்து போட முந்து. இந்துக்கு அப்புறம் பு பு. அப்பா தந்த சொப்பு. அப்பா தந்த சொப்பு. சொப்புனா விளையாட்டு ஜாமானத்தை தான் சொப்பு சாமானம்னு சொல்லுவோம். தெரியுதா? அதுதான் சொப்பு.
அடுத்தது இம், ம். தம்பி பார்த்த தும்பி. தம்பி பார்த்த தும்பி. அடுத்தது ஈ. நெய் சோறு செய். நெய் சோறு செய். அடுத்தது இர். தேர் வருது பார். தேர் வருது பார். அடுத்தது இல், இல். நல்ல வழியில் செல். நல்ல வழியில் செல். அடுத்தது ஊ, ஊ. செவ்வகத் தட்டில் கொவ்வை. செவ்வகத் தட்டில் கொவ்வை. இழ். அடுத்தது இழ். யாழ் கேட்டு மகிழ். யாழ் கேட்டு மகிழ். அடுத்தது இல். இந்த இல் சொல்லும்போது நாக்கு அன்னம் சொல்லுவோம். வாய்க்குள்ள மேல் பகுதி இருக்குல்ல, அது பேர் அன்னத்தில் நாக்கு ஒட்டணும். துள்ளி ஓடும் புள்ளிமான். துள்ளி ஓடும் புள்ளிமான். அடுத்தது இற்று, இற்று. பாருங்க, இங்கே இருக்கு இற்று. காற்றில் ஆடும் கீற்று. காற்றில் ஆடும் கீற்று. ன். என்னை ஈன்ற அன்னை. என்னை ஈன்ற அன்னை. இதில் பாருங்கள், இந்த சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய எழுத்து எல்லாமே நம்ம மெய்யெழுத்துன்னு சொல்லுவோம், தெரியுதா? அதுக்கு மேலே நம்ம புள்ளி வச்சிருக்கிறதுனால இது பேர் பொட்டு வச்ச எழுத்து அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இ, இர், இல், இவ்வு, ள், ன்னு. நன்றி. இதை படித்து பாருங்கள், கூடவே சொல்லிட்டு வாங்க. நல்லா பாடம் படித்து நல்ல பையனாக வரணும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நன்றி, வணக்கம்.